காசா இஸ்ரேல் போர் என்னவாயிற்று? சத்தியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வலிமையுள்ளவன் வலிமையற்றவனை விழுங்குவான். மண்புழுவை கோழி என்ன செய்ய சீச்சி கொண்டு மண்புழுவை அப்படியே பிடிச்சி தின்னுடும், முழுங்கிடும். அந்த கோழியை மனுஷன் வெட்டி தின்னுடுவான். வலிமை உள்ளவனை வலிமை இல்லாதவனை வலிமையற்றவன் விழுங்குவான். இன்னைக்கு அமெரிக்கா, லண்டன், பிரிட்டிஷ் போன்ற அரசாங்கங்கள் எத்தனையோ ஐக்கிய நாடு சபையிலே மிகப்பெரிய நாடுகள் இருக்கின்றன. இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை அழிச்சுது, நிறைய நாடுகள் அழிச்சுது. அடுத்து காசாக்குள்ளே பூந்துட்டு, காசாக்குள்ளே உள்ள பூந்து அவன் என்ன நினைக்கிறான்? காசாக்குள்ளே தீவிரவாத இயக்கம் இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என்று நினைக்கிறான். அவன்கிட்ட பிடிச்சிட்டு போன 200 கைதிகள்கிட்ட 20 கைதிகள் இருக்கிறார்கள். இவனும் என்ன சொல்கிறானுங்க காசா தீவிரவாதிகள், இந்த 20 பேரையும் காப்பாற்ற முடியாது ஒன்னால் அப்படின்னு சொல்கிறானுங்க. பட் 20 பேரை நீ காப்பாற்றுற நினைக்கிற நீ 2000, 3000, 4000, 10,000, 1,00,000 பேரை அழித்து கொண்டிருக்கிறாய் உன்னாட்டு மக்களை. இலங்கை, இந்தியா, அதே மாதிரி இலங்கை பிரபாகரன் நடத்தின போரில் எத்தனையோ சோவியத் யூனியன், ரஷ்யா போன்ற நாடுகளை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தன் இனத்தை காப்பாற்றப் போகிறேன் என்று தன் இனத்தையே அழித்து விட்டான் பிரபாகரன். நான் சொல்கிறது தப்பான கருத்தாக இருக்கும், தமிழருக்கு உடனே கோபம் வந்துடும். நான் சொல்கிறேன், என் பிள்ளைய ஒரு பிள்ளைய காப்பாற்றணும்னு கூட பிறந்த 10 பேரை அழிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தமிழனை காப்பாற்றுகிறேன் என்று தமிழனை ஒருவனை காப்பாற்ற 1,00,000 பேரை கொலை செய்தால் நியாயம் என்று பேசுகிறவன் இதற்கு பதில் கிடையாது. தீவிரவாத இயக்கத்தை ஆதரிக்கிறேன் என்று சொல்லுவார் முஸ்லீம் மக்கள். 20 பேரை விட்டு 2 லட்சம் பேரை காப்பாற்றலாமே, 2 லட்சம் பேரை பலி கொடுத்து 20 பேரை காப்பாற்றி என்ன பண்ணி? மனிதாபிமானம் அற்ற மனிதர்கள் அழிந்து தான் போக வேண்டும். இதுக்கு முடிவு சொல்ல முடியாது. அதுக்கு தான் சொன்னால், வலிமை உள்ளவன் வலிமை அற்றவனை விளங்குவான். நீ நியாயம் தர்மத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னை போட்டு சாப்பிட்ருவான். உன் குழந்தைகள் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டுமானால் நீ